நவம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. கீழ்நோக்கிய சார்பு, முக்கிய ஆதரவு நிலைகளில் கவனம். தங்கத்தின் திறப்பு விலை மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு மற்றும் எம்எல்பி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு ஆகும். கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் கருத்தடை உணர்வைக் காட்டுவதால் சந்தையின் சார்பு கீழ்நோக்கியே உள்ளது. தங்கம் திறப்பு விலையை விட கீழே வணிகம் செய்தால் முதல் இலக்கு கேடிஆர் ஒன்று ஆகும், மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று. எம்எல்பி இடைக்கால ஆதரவாக உள்ளது. அருகிலுள்ள கேசிபி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்று ஆகும். விற்பனை வேகம் அதிகரித்தால் இது வலுவான ஆதரவு பகுதியாக செயல்படக்கூடும். மறுபுறம், தங்கம் திறப்பு விலையை மீறி உயர்ந்தால் முதல் தடை பாய்வோட் ஒன்று, மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு ஆகும். அதைத் தொடர்ந்து கேடிஆர் ஒன்று, மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று தடையாக உள்ளது. அடுத்த கேசிபி நான்காயிரத்து இரண்டு ஆகும். இந்த நிலையில் விற்பனையாளர்கள் மீண்டும் தலை தூக்கக்கூடும். தகவல் தெரிவிப்பு குறிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் வழங்குவதற்கு மட்டுமே. இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.